நான் சரியா பயந்து தனியா போக மாட்டேன்னு சொல்லி.
இல்லை, நான் நினைக்கிறேன் உலகத்திலே விலை கூடின உம்லெட் அண்டு யாரும் கைப்பற்ற முடியாத ஒரு கோட்டை.
யாருமே கைப்பற்ற இயலாது.
வராகி விஷுவல்ஸ். வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவமான இடம் வந்திருக்கிறோம். அதாவது நோமண்டியில் இருக்கிற Mont Saint Michel Saint Michael's மவுண்டை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சென்ட் மைக்கேல்ஸ் மவுண்ட். இது பார்க்கிங்கில் விட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஃப்ரான்ஸ்லேயே டூரிஸ்ட் கூட வர இடம், அதாவது பாரிஸை தவிர வேறு இடங்களில் ஃப்ரான்ஸில் வர நிறைய டூரிஸ்ட் வர இடம் இதுதான். இது பே பண்ணுற வந்து விசிட் பண்ணிவிட்டு வரும்போது தான் பே பண்ணுறது. ஏனெண்டா மூன்று மணித்தியாலம் வந்து பதினேழு யூரோ வந்து சொல்லி நம்ம இங்கே பார்க்கிங். அதில் இருக்கிற நவேத், அதாவது அந்த அபேக்கு போகிற நவேத் வந்து ஃப்ரீ, நார்மலாக இந்த பார்க்கிங் டிக்கெட்டோட இன்க்ளூட் ஆகிருக்கும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வாரத்துக்கும் லகார் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை பற்றி வடிவாக தெரியலை. நான் அது கிட்ட போகும்போது பார்த்து சொல்கிறேன் எப்படி லகாருக்குள்ள வந்து இறங்கி போகலாமண்டு. கார் இருக்கிற மட்டும் வர இயலாது, ஆனால் மெட்டாக்களும் வரணுன்றதுக்காண்டி எப்படியும் கண்டிப்பாக ஒரு ரயில் ஸ்டேஷன் இருக்குமே.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கும்.
நடந்தால் முப்பத்தஞ்சு நிமிஷம், பஸ் அண்டா இருபத்து நிமிஷம்.
அவ்வளவுதானா வித்தியாசம்? ம்.
அதான் பத்து நிமிஷம் வித்தியாசம்.
அப்புறம்.
வந்து இந்த சென்ட் மைக்கேல்ஸ் மவுண்டை பற்றி உங்களுக்கு அதுக்கு கிட்ட போய் அதோட வரலாற்றை பற்றி சொல்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இன்னொரு விஷயம் நடந்துட்டு, அதாவது எங்களோட குரூப்பை விட்டுட்டு நான் ஏறிட்டேன். கேட்குறதுக்காக வேண்டி ஏறினான். அது பஸ்ஸை டக்குன்னு எடுத்துட்டினா இப்போ அடுத்த பஸ்ஸுக்காக வேண்டிய வெயிட் பண்ணினா அவைக்காக வேண்டி வெயிட் பண்ணி போவோம். வாங்க, அவைய விட்டுட்டு போயிடுமா, எங்களோட எங்களோட குரூப்பை விட்டுட்டு போயிடுமா, அதுக்காண்டி அவைக்காண்டி வெயிட் பண்ணுறேன். அவங்கள பாருங்கள், இது ஒரு சின்ன ஒரு ஸ்டாப் வந்து இங்கே ரெஸ்டாரண்ட்டுகள் மற்றது இந்த இடத்துல உள்ள நினைவு சின்னங்கள் வேண்டணுமெண்டா இந்த இடத்துல இறங்குங்க. இறங்கி நீங்கள் வேண்டலாம், ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் இருக்குது. முந்தைய ஒரு காலத்தில் வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து நேராகவே போய் அங்கே மலைக்கு கீழே வந்து பார்க் பண்ணிவிட்டு இடத்த பார்க்க போகலாம். ஆனால் இப்போ அந்த வசதி இல்லை. ஏனென்றால் அந்த மலையோட பாதுகாப்பை கருதி வந்து அந்த இடத்துக்கிட்ட வந்து இப்போ வந்து கார்கள் போக விடுற இல்லை. அந்த இடத்துல இருக்கிற ஹோட்டல்கள் மற்றது அந்த ரெஸ்டாரண்ட்டுகள் கார்கள் மட்டும்தான் உள்ளே போகலாம். ஆத்தரைஸ்ட் கார்களும் உள்ளே போகலாம். மற்றது நார்மலாக வர பப்ளிக் வந்து பார்க்கிங் அங்கே வெளியே நாங்கள் விட்ட மாதிரி விட்டுட்டு தான் இந்த ஷட்டில் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போகணும். வந்து பாருங்கள், அடுத்த பஸ் வந்து கொண்டு இருக்குது. நம்மளோட குரூப்பை விட்டுட்டு ஏறிட்டேன். அவை கொஞ்சம் ஏறத்துக்கு ஸ்லோவாக இருந்தபடியால் வந்து அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி போகிறாங்க. கொஞ்சம் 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 இடம்தான் என்றாலும் அவையோட போவோமே, போகிற இடத்த வந்து காட்டணும் உங்களுக்கு. இது வந்து நார்மலாக பார்க்கிங் டிக்கெட்டில் இன்க்ளூட் தான், இதுக்குள்ளே ஃப்ரீ. ஏறுவோம் உள்ள பாப்பா.
பாருங்க, ஏறியாச்சு. ஷட்டலுக்குள்ளே இதான் உள்ளே போகிற வாழ்.
நான் சரியாக பயந்து தனியாக போக மாட்டேன்னு சொல்லி இடையில இறங்கி நின்று நாங்கள் வந்து ஏறுறதுக்கு இடையில இது எடுத்துட்டு.
ம் பாருங்க, ஆக்கள் இருக்கணும். ம் அவங்க அப்படியே போய்க்கொண்டு இருக்குது பஸ். ஒரு பத்து நிமிஷம் தானே, என்ன டக்குன்னு போயிடலாம். நடந்தால் அப்படி முப்பது நிமிஷம் எடுக்கும்.
ஆ அது
அடிக்கடி பஸ் விடினம், நிறைய நேரம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
நாலு நிமிஷத்துக்கு இருக்கா இருக்கிறான்.
ஓ, இங்கே இருக்கிற முழுக்க ஹோட்டல்கள், மற்றது இங்கே இருக்கிற தங்குற ஆக்கள் முழுக்க வந்து வெளியே தான் வந்து தங்குவினம். அதுதான் நவேட கார்கள்லாம் நிற்குதுங்க.
ஆஹா, களைப்பா.
பல கோட்டைகள் ஏறி களைச்சு போய் உட்காந்துருக்கணும்.
நம்மட கும்பல் இங்க வெயிட்டிங்.
இங்கே இவர் ஒருத்தர் கேமராவோட நிற்கிறார்.
என்ன
அவர் வேண்டான்னு சொல்லிப்பட்டு போகிறார். அவர் ஒருத்தர் கேமராவோட இருக்கிறார். என்னது படம் எடுக்கிறாருன்னு தெரியல. போன முறை எடுத்த படம் டக்குண்டு உடனே ரிலீஸ் ஆகிவிட்டார் இரவு பின்னேரம்.
இதுதான் போகிற வழி. அதை சுற்றி வந்து கடல் தான். நார்மலாக வந்து கடல் வந்து உள்ள ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து உள்ளே வந்துடும். இப்போ வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும் கடலை, அணையிலெல்லாம் போட்டு. இங்கே இருக்க புல் நிலம், அதில் ஆடுகள் வந்து மேய்கிறது. அதான் கடைசி ஸ்டாப்.
எல்லாரும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த
ஆள் களைச்சு போனேன். வாங்க, இறங்கியாச்சு. சில பஸ்ஸில் அங்கால போய் நிற்குது, சில பஸ்ஸில் இங்கால நிற்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு வியூ. அப்படியே மேலே வந்து சென்ட் மைக்கேல்ஸ் வந்து ஏஞ்சல் சென்ட் மைக்கேல்னு சொல்கிறது உங்களுக்கு உச்சியில் தெரியும். அவற்றை சில தான் வச்சிருக்கணும். இது ஒரு கார்டியன் ஏஞ்சல் என்று சொல்கிறது கிறிஸ்தவ மதத்தில்.
வந்தாச்சு.
இங்கே பின்னால் நம்மட ஃபோட்டோகிராஃபர் வந்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் டைம் இது
வாழ்க்கையிலே முதல் தடவை வந்திருக்கேன் நீங்க.
ம் மற்றது ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இவர் வந்து ஒரு வராய் ஸ்டுடியோஸ் ஒன்று வச்சிருக்கிறார். என்ன என்ன செய்கிறீங்க?
எஸ், வராய் விஷுவல்ஸ் அண்டு ஃபங்க்ஷனுக்கு இப்போ கல்யாண வீடு, பிறந்த நாட்கள், சாமத்திய வீடு, பிரச்சனை உங்களுக்கு ஃபேமிலிஸுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறேன்டா கூட அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கேன்.
ம்.
தொடங்கி கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. நம்மளா
ரீசனபிள் ரேட்டில் கொடுக்குறீங்க.
அப்படி
யா மதிக்கக்கூடிய விலைக்கு கொடுக்குறோம், கட்டுப்படியாகக்கூடிய விலைக்கு கொடுக்குறோம், முக்கியமாக குவாலிட்டியாக கொடுக்குறோம்.
ஆ
அவ்வளோதான். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு
மற்ற உங்களோட உங்களோட ப்ரொஜெக்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன்டா எப்படி மக்கள் பார்க்கலாம்?
எங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் பார்க்கலாம் மெயினாக. ஏன்னாடா வெப்சைட் மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய வேலை இப்போதைக்கு, நாங்கள் ஸ்டார்ட்டில் இருக்கிறோம்.
ஆ
ஸோ வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் நீங்கள் பார்க்கலாம் எங்களோட ப்ராஜெக்ட்ஸை, வராகி விஷுவல்ஸ், அவ்வளோதான். நீங்கள் அப்படி தேடினீங்கன்னாலே ஒரு ஆரஞ்சு கலர் லோகோ ஒன்று வரும், ஒரு பன்றி முகம் மாதிரி.
அதை நான் போட்டு விட்றேன் இதில்.
ஸோ அந்த ஒரு பன்றி, காட்டு பன்றியோட ஒரு லோகோவில் இருக்கும்.
அவட்ட பாராகி விஷுவல்ஸ்.
அதுதான் எங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்.
ஓகே,
ஸோ மறக்காமல் பாருங்க.
என்ன விழுந்தது?
அது மேக்கின் அந்த இது அவன்.
ஆ ஓகே ஓகே.
தமிழ் கிழவன் தாத்தா வந்து அவருக்கு முதல் தடவை தானே? ஆ யா அவே நாற்பது வருஷம் ஆயிட்டு,
நான் முதல்ல நான் நாற்பது வருஷம் ஆச்சு. முப்பத்தெட்டு வருஷம் தான் வந்திருக்கிறேன்.
எனக்கு வந்து மூ மூன்றாவது தடவை இது.
முப்பத்தெட்டு வருஷம். பாரிஸ் தமிழனுக்கு மூணு. அவர் சரி, அவர் ஊர் சுற்றி கணக்கு வீடியோக்கள் போட்டு வரேனே அவருக்கு
இது வந்து முதல்ல ஒரு மடாலயமாக தான் கட்டினது. அதாவது ஒரே ஒரு சர்ச் மட்டும்தான் மேலே இருந்தது, இந்த கோபுரங்கள் இல்லாமல்.
ஏதோ கல்யாணம் முடியுது.
இதுக்கு வந்து நிறைய வரலாறு இருக்குது. ஏனெண்டா இது வந்து இங்கிலாந்துலேருந்து வர அட்டாக்கர்ஸை பார்த்து பிரான்ஸ் அரசுக்கு சொல்கிறதுக்காக வேண்டி கட்டின இடமாகவும் இருக்கலாம். இல்லாட்டி சில பேர் சொல்லினா மத சம்மந்தப்பட்ட இடமாகவும் இருக்கும். ஏனெண்டா ஒபேர் த அவ்ரோன்ஷ் என்று சொல்லிய ஒரு ஆள் எழுநூற்றி ஆறாம் ஆண்டு வந்து சென்ட் மைக்கேல் வந்து கனவுல வந்து இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கோ ஒரு கோயில் ஒன்று கட்ட சொல்லி, அதாவது இந்த தேவாலயத்தை கட்ட சொல்லி கேட்டதாக சொல்லினோம். அதுக்கு பிறகுதான் கட்டினது. அவர் முதல்ல நினைச்சார் அது ஒரு ஒரு டீமன், அதாவது ஒரு சாத்தான் தான் சொல்லுதுன்னு நினைச்சவர். ஆனால் அது மூன்று தடவை கனவுல வந்து சொன்னதாம். அதுக்கு பிறகுதான் இதை வந்து அவர் கட்ட தொடங்கினவர். மற்றது அதுக்கு மேலே ஏறி போய் அதனுடைய வரலாற்றுகளை பற்றி பார்ப்போம். இது வந்து கோ தேவாலயம் மட்டும் இல்லாமல் வந்து அதுக்குள்ளே வந்து கடைகளும் நிறைய மக்களும் வாழினம். இப்போ வந்து இது ஃபுல்லாக டூரிஸ்ட் இடமாக மாறிட்டுது. ரெண்டாலும் இப்பயும் சில பேர் ஹோட்டல் கட்டி மற்றது சின்ன சின்ன கடைகள் வச்சு கீழே மேலே சர்ச்சும் இயங்கி கொண்டிருக்கு. ஐயா எப்படி இருக்கு கோட்டை?
ஆ சொல்லுங்க. கோட்டை அந்த மாதிரி இருக்குது.
ஆ உங்களுக்கு முதல் தடவையான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இது?
இது முதல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ
இந்த இடத்துக்கு வரவேணும் வரவேணும்னு சொல்லி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கனவுண்டு தான் சொல்ல வேணும்.
ஆனால் இப்போ தான் அந்த கனவு வந்து நிறைவேறி இருக்கு. ம்
எனக்கு மூன்று நாளுக்கு முதல் தான் இந்த தகவலே தெரியும்.
ஆ
ம்
உங்களால் எனக்கும் இந்த ஒரு குடும்ப ஒரு
இந்த கொடுப்பனை கிடைச்சிருக்கேன். நான் போய் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். என்ன
மற்ற அந்த சிங்கக்கொடி வந்து இந்த நோமண்டியோட சின்னம்.
எல்லாருக்கும் நன்றி.
இந்த நோமண்டியோட சின்னம் தான் அப்படியே ஆங்கிலேயர்களால் யூஸ் பண்ணினது. ஏன்னா இங்கே இருந்து தான் ஆங்கிலேயர்களுடைய அரசாட்சி தொடங்கினது.
அதில் ஒரு சிங்க கொடி தொங்குதுன்னு.
ஓ மூன்று சிங்கம்.
அப்போ அது ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா கொடி இல்லையோ?
இல்லை இல்லை, அது மூன்று சிங்கக்கொடி நோமண்டியோட இந்த நாட்டோட கொடி.
Okay okay.
இதுதான் வாயில். இதை மாதிரி நான் வந்து ஸ்கொட்லாண்டில் இருக்கிற ஹோட்டலை பார்த்துருக்கிறேன்.
ஆஹா
ஆனால் அதுக்கு முதல் கட்டினதான் இந்த கோட்டை.
ஆஹா.
இந்த கோட்டையில் முக்கியமான விடயம் வந்து இந்த கோட்டையை வந்து யாரும் கைப்பற்ற முடியாத ஒரு கோட்டை.
யாருமே கைப்பற்ற இயலாது.
ஓ, ஏன் கைப்பற்ற முடியலேண்டா, கடவுளோட ஒரு பாதுகாப்பு இருக்கு.
ஆ
இந்த சென்ட் மைக்கேல் என்று சொல்லி ஒரு கார்டியன் ஏஞ்சல் இருக்கிறார்.
ஆஹா ஓஹோ,
அந்த சென்ட் மைக்கேலுடைய பாதுகாப்பால் இருக்கிறால இதுக்கு வந்து என்ன மதிப்பு கூடிட்டுது.
அப்படின்னு சொல்கிறீங்க.
ஓ, என்னன்னா இந்த டவரில் டொப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க இதில் இருக்கல, கோல்டில், அது சென்ட் மைக்கேல்.
ஓகே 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 ஓகே, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
ஓ, மத நம்பிக்கையும் இருக்குது.
ஆ பாருங்க, இதில் எல்லாம் வாசல்ல கடைத்தெருக்கள்.
மற்றது இதுல மே புலான்னு சொல்லி ஒரு கடை. இதை நான் பற்றி உங்களுக்கு வரும்போது நான் சொல்கிறேன் இதை பற்றி.
ஆ இதா
ஓ, இது ஒரு முக்கியமான கடை. இங்கത്തെ சாப்பாடுகளில் வந்து இது வந்து முக்கியமான சாப்பாடு.
ஆ ஆஹா
இதில் ஒரு ஒரு ஒம்லெட் வந்து நாற்பது யூரோ.
ஆமாம், அது வேண்டாம், அப்போ வேண்டாம்.
ஆ,
இங்கே பாருங்க, நீங்கள் சங்கிலியை பாருங்க, என்ன மாதிரி சங்கிலியான்னு சொல்லியா பழைய படங்கள்ல பார்த்துருப்போம்.
கோட்டைக்குள்ள நுழையிறோம்.
இது இருக்கு பாருங்க, அங்கே உள்ளே போய் பார்ப்போம்.
மற்றது இந்த கோட்டை வந்து நிறைய படங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு.
நிறைய படங்கள் இதில் எடுத்திருக்கிறியோ?
இல்லை, இந்த கோட்டையோட மாடல் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு.
ஆ ஆ ஆஹா
அதாவது வந்து லார்ட் ஆஃப் the ரிங்ஸில் வந்து மினாஸ் டிரித்துன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது.
ஓ
அது வந்து இந்த கோட்டையை பார்த்து தான் கட்டினது.
ஆஹா அந்த செட்.
வாக்கிங் டெட் அண்ட் கேம். ஓ, ப படங்கள் மற்றது நிறைய டிஸ்னிலேண்டு மூவிகளுக்கெல்லாம் இந்த கோட்டையிலோட மாடலை தான் பார்த்தாவே காப்பி பண்ணி சேர்த்துருக்கு.
ஆ மற்ற அந்த டிஸ்னிலேண்டிலே ஒரு கோபுரம் ஒன்று தெரியுது.
ஆ, அதுக்கு பிறகுதான் வந்த இதோட மாடலை பார்த்தா.
சரி. ஆ இந்த இதுன்ற கோபுரம் மாதிரி அமைப்பு தான் கொண்டது அந்த இது. சில கோபுரத்தை வெளியில இருந்து பார்க்க தெரியும். டிஸ்னிலேண்டும் இதுவும் அதே மாதிரி தான் செய்யப்பட்டிருக்கு.
ம்,
லா போஸ்ட் போட்டிருக்கு.
சப்போஸ் சர்வீஸும் இருக்குள்ள.
ஆ, அதான் போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீஸும் இருக்குது. என்ன இது உண்மையாகவே யூஸ் பண்ணுறதா இந்த காலத்துல?
ஓ, இந்த காலத்தை யூஸ் பண்ணுவோம். இங்கே ஹோட்டல்கள் ஆக்கள் இருக்கிறேன் தானே, அவை யூஸ் பண்ணுவீங்க.
இது வந்து அந்த காலத்துல
விலை இருப்பேன் பாருங்க,
இதில் வந்து கடைகள் இப்போ கூடுதலாக வந்து இப்போ மக்கள் வசிக்கிற இல்லை. இங்கே இங்கே கடையிலும் ஹோட்டல்களும் தான் இருக்குது.
டூரிஸ்டுகளுக்காக வேண்டிய என்ன.
டூரிஸ்ட்டுக்காண்டி ஃபுல்லாக ஆகிட்டுது. இங்கே இருந்த மக்களை வந்து இப்போ வந்து இந்த இடத்தை தாண்டி அங்கே வெளியில் நாங்கள் வரும்போது பார்த்த இடங்களில் தான் வசிக்கணும், பெரிய பெரிய வீடுகளை கட்டி.
ஆஹா
ஏனெண்டா இதை வந்து இது வந்து இப்போ வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைடாக மாறிட்டு
ஓகே ஓகே ஓகே.
இதுகளெல்லாம்
வீட்டு அமைப்புகளில் தான் இருக்குது. ரெண்டால் ஆதிகாலத்தில் வா வாழ்ந்த அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் இப்படியான அமைப்புள்ள வீடுகளை கட்டி இருக்கிறேன்.
இது மெடிவல் வீடு டைப்புன்னு சொல்கிறது இந்த ஆர்கிடெக்சரை.
ஆஹா ஏப்பா
ம், ஹாரி பாட்டர் படங்கள் நிறைய பார்த்துருந்தீங்கன்னா இதை மாதிரி தான் இதை இப்போ கொப்பி அடித்து தான் அந்த அலையஸ் எல்லாம் செய்வினோம்.
ஆ நல்ல குளிர்ச்சியாக இருக்குது.
ஹாரி பாட்டர் இன்ஸ்பிரேஷன் இதுதான்.
ஆஹா படங்களில் இப்படியான செட்டோடு ஆங்கில படங்களில் பார்த்துருக்குறேன், ஹாலிவுட் படங்களில்.
ம் ம் ஆ
அது ஒரிஜினல் இல்லை, இது ஒரிஜினலா என்னென்னு.
எழுநூற்றி ஆறாம் ஆண்டு வந்து ஒபேக் த அவ்ரோன்ஷ் என்று சொல்லி இது கிட்ட இருக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து கேட்ட ஒரு சென்ட் மைக்கேல் கனவுல வந்து எனக்கு ஒரு கோயில் கட்டன்னு சொல்லி கேட்டவராம்.
ஓ ஓ ஆ
அதாவது ஒரு ஓ ஒரு மொனஸ்ட்ரி ஒன்று கட்டன்னு சொல்லி கேட்டிருக்கிறார்.
சென்ட் மைக்கேல் கேட்டுடுறார். ஓகே.
அதுக்கு அதை அதை முதல் தடவை நினைச்சேராம், அது ஒரு சாத்தான் தான் வந்து கேட்குதுன்னு சொல்லி கட்டையில.
அவர் மாட்டேன்ட்டார், மறந்துட்டார்.
ஓ ரெண்டாவது தடவை வந்து கேட்டிருக்கு, அப்பயே மறுத்திருக்கிறேன்.
ஓஹோ.
அப்போ மூன்றாவது தடவை வந்து கேட்டிருக்கு, மறுக்கையில்.
ஆ
ரெண்டாலும் அவர் அவர் என்ன சென்ட் மைக்கேல் வந்து ஒரு கத்தியை வச்சு அவர்கிட்ட மண்டையில நடுவில் ஒரு ஓட்டை விட்டுட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு ஐதீகம் இருக்கு.
சென்ட் மைக்கேல் அவர் அந்த
ஓ சென்ட் மைக்கேலோட வாள் இருக்கு தானே, அதை வச்சு ஒரு ஓட்டை விட்டுட்டேர், அந்த நொந்துட்டேன்னு சொல்லி அது அப்புறம் தான் கட்ட தொடங்கினவர் அந்த இதை.
ஓ ஆஹா வன்முறையாலாம் கட்டப்பட்ட சொல்றீங்களோ?
இல்லை இல்லை கடவுளோட ஒரு இது. ஆனால் அவர் சாகையில தானே.
ஆ சாக இல்லையா?
ஓ ஆனால் பிறகு செத்த பிறகு அவர்கிட்ட ஸ்கல்லில் ஒரு ஓட்டை இருந்திருக்கு.
ரைட் ரைட் ரைட். தலையில் ரோட்டே இருந்திருக்கு.
ஓ எப்படி வந்து ஓட்டைன்னு சொல்லி இப்போ சயின்டிஃபிக்காக அவை நினைச்சிருக்கணும் வந்து அது வந்து அவர் ஒரு ஆப்ரேஷன் செஞ்சிருக்கிறார் அந்த டைம்ல.
ஆ ஆஹா
அப்போ அது உண்மையா பொய்யாண்டு எங்களுக்கு தெரியாது. ஏண்டா பல காலத்துக்கு முன்னால் எழுநூற்றி ஆறாம் ஆண்டு நடந்தது.
ஆ அதான். ஆ சில நேரங்களாம் அந்த ஓட்டையை வச்சு அந்த கதை உருவாகி இருக்கலாம்.
அதுக்கு பிறகு வந்து ஓ ஒரு சின்ன ஒரு வீடாகத்தான் மேலே உச்சியில் தொடங்கினது, ஒரு மடாலயம் மாதிரி.
ஆ ஓகே.
அதுக்கு பிறகு வந்து இதை இடத்தை முக்கியத்துவம் கருதி அதுக்கு பிறகு வந்து இது ஒரு பில்கிரிமேஜ் சைட், அதை கதிராமத்து போகிறோம் அது மாதிரி சென்ட் மைக்கேல்ஸுக்கு வந்து ஆட்கள் வர தொடங்கிட்டினோம்.
அப்படியா? ஆ ஆ இருக்கிற நீங்கள்?
எப்படி இருக்கிறீங்க? ஓ ஷூட்டிங் வந்தீங்களா?
ஆ
No,
okay okay. இங்கே இருக்கிற மேல் அபேக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே நோமண்டி ஸ்டைல் கிஃப்ட்டுகள் எல்லாம் விற்கணும்.
கோழியெல்லாம்
இங்கே பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற ஆர்கிடெக்சர்கள் பாருங்க, சின்ன சின்ன சிலைகள் எல்லாம் செதுக்கி அழகாக வச்சிருக்கிறோம். போக மேலே வந்து சென்ட் மைக்கேல்ஸுடைய சிலையும் தெரிய வரும். நம்மளோட ஆட்கள் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் மெல்ல மெல்லமாக.
இந்த பெரிய திருப்பி திருப்பி எடுக்கிறதுக்குலேயே எனக்கு ஆயுசு முடிஞ்சிரும் போல.
வேற ஒரு ஆளுக்கு ஆயுசு முடிஞ்சுதான். இவ்வளோ பெரிய உலகர்ன்னு பாருங்க.
ஏம்மா
எம்மா எம்மா கோட்டையோட ஒரு பக்கம் உண்டு இது அப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு மேலே தான் நபே இருக்குது. இந்த போகிற வழியோட இது தெரியலை. நம்மட அதுக்கு வந்து டிக்கெட் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த பக்கம் போயிட்டு மற்ற பக்கம் போவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த இடம் தெரியும். மற்றது இங்கால வந்து கைட்டுகள் எல்லாம் வந்து இங்கே இருக்கிற பீச் சைட்டில் வந்து மணல்களுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
அப்போ அப்படி வந்து நமக்கு ஒரு படம் எடுக்கு.
ஒரு சின்ன அபை ஒன்று இருக்குது, கதை இயலாது என்றாலும் டக்குன்னு எடுத்து காட்டிட்டு போகிறோம்.
அப்போ அந்த
ம்.
இது வந்து ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் ல மேர் புலா சொல்லி இங்கே ஒரு ஒம்லெட் இருக்குது. இதுதான் நினைக்கிறேன் உலகத்திலே விலை கூடின ஒம்லெட் அண்டு. நார்மலாக இது நல்ல ஒம்லெட் வந்து மெனுவோட சேர்ந்து ஐம்பத்தஞ்சு இருக்குது. ஒம்லெட் ஒஷ்வா வந்து அறுபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ரூபா ஒம்லெட் மட்டுமே நினைக்கிறேன். முதல் வந்து லோக்கல் ஆள் தான் செஞ்சது. இப்போ வந்து இது வந்து பெரிய ஃப்ரான்ச்சைஸாக மாறினால கொஞ்சம் விலை கூடிட்டுது. மலையெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. நீங்கள் பாருங்க, இங்கே ஒரு பீச் ஒன்று இருக்குது. நார்மலாக தனியாக நடக்கிறதுக்கு வந்து இங்கே அலௌட் இல்லை. ரெண்டாலும் ஆட்கள் நடக்கணும், கைடை புக் பண்ணி தான் நடக்கணும். அதுதான் இங்கே அட்வைஸ் பண்ணுறது. ரெண்டாலும் ஆட்கள் நடக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் சம்மர் டைம்ன்றபடியால் நாங்களும் போய் ட்ரை பண்ண போகிறோம். முடிஞ்சால் நடப்போம், இல்லாட்டி சும்மா சூரன் நின்று பார்த்துட்டு வருவோம். கடல் வந்து உள்ளே வார நேரம் வந்து இரவு பதினொன்று வந்து சம்மர் டைமில். வின்டர் டைமில் நான் வந்திருக்கிறேன். அது ஆறு ஏழு மணி எப்போ இருட்ட தொடங்குதோ அப்போயே உள்ளே வர வந்துடும். இப்போ வந்து செயற்கையாக அணை கட்டி விடினோம். அந்த படியால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக வந்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த சர்ச்சை போய் பார்க்கலாம். அல்லாட்டி வந்து ஏழு மணிக்கே சர்ச் பூட்டிடுவாங்க. அப்படித்தானே சிகாஸ்? ஏழு மணிக்கு சர்ச் பூட்டிடுவாங்க. நேரத்துக்கு வரணும் சாமி.
நேரத்துக்கு வாங்க ப்ளீஸ்.
ஆ ப்ளீஸ்.
இன்றைக்கு வந்து கொஞ்சம் பிந்தினதால உள்ளுக்க மெயின் சர்ச்சுக்கு உள்ளுக்க போயிடா போச்சு. நல்ல வேளை கீழே ஒரு சின்ன சர்ச் இருக்கிறதால அதுக்கு போய் மனசை தேத்தி கொண்டாச்சு.
ம்
ஆனால் வந்து எதுக்காக வந்தோமோ அது செய்யலை, அதானே உண்மை.
ஓயா, மேலே போய் அது பெரிய வியூ ஒன்று இருக்குது, நல்ல வியூ ஒன்று இருக்குது. அதை பார்க்க முடியாமல் போயிட்டு
அதுக்கு உள்ளுக்கு எப்படி இருக்குமான்னு கூட பார்க்கலாம் போச்சு.
ரெண்டாலும் மூன்றாவது டைம் வருவோம் தானே, அப்போ லக் இருந்துச்சுண்டா போய் பார்ப்போம்.
Vrai français.
French ஆக்களோடைய ஃபோட்டோ எடுக்கணும்.
ஐக்கியமாய்
Oh, tout le monde Sri Lanka. Oh, vous êtes belle.
Merci madame, merci beaucoup.
Belle, belle, belle.
இங்கே பாருங்க நம்மட யூஎஸுக்கு.
Encore?
அவங்க
Ouais.
Encore.
அப்ப நீங்களுமா?
ஆ ஓ நானும் வரல.
Oh. Vite.
Ouais. Donc voilà.
Et puis vous dites surtout qu'il n'y a pas d'information là-haut
ம்
Ouais, surtout.
et que c'est lamentable. Regardez, vous allez voir, vous allez voir.
இங்கே பாருங்க, எனக்கு மேலே வந்து நிறைய Information இல்லையா? அவ வந்து சொல்கிற இன்ஃபர்மேஷனை நாங்கள் வந்து j'ai besoin de oui, j'ai besoin de tra- traduire.
Il parle, monsieur.
Il dit euh,
Alors, et il traduit en plus.
Ah oui.
Regardez, regardez, on a eu l'info là-dessus. Parce que même sur Internet, on l'a pas.
ah, ok.
Voilà, regardez. Alors, c'est ça.
Retrouvé.
Tous les soirs, sauf le dimanche.
Le dimanche.
Dimanche.
Voilà.
Night time வந்து
Hein?
Ah.
ஞாயிற்றுக்கிழமை இல்லாத டைமில் வந்து இருபத்தி மூணு, அதாவது ஏழரையிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஸ்பெக்டாக்கிள் நடக்கும் மேலே.
Voilà. Voilà. Voilà.
Ouais.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை Sunday.
Hein? Là, maintenant, on sait tout.
Ouais. Sauf
Merci madame.
Voilà.
En plus, vous avez pris votre temps pour venir ici pour nous expliquer ça.
Pas du tout.
Ça, c'est un-
<laughs>
C'est un grand plaisir.
Mais comme
Ah, mais là, j'étais contente,
Ah.
mais déjà, c'est la chance, hein.
j'ai dit, mais c'est bien eux quand même.
Ouais. Comme ça, on se retrouve.
Oh, on a eu la même idée.
Vous faites un guide bien, bien guidé.
Mais non, il se passe des choses extraordinaires dans la vie.
Ouais, ouais, oui.
Dans la vie. Des, des, des moments comme ça. Euh, voilà.
C'est spécial. J'ai pas d'autres mots, hein. C'est spécial tout court.
Non. Mais il y a d'autres mots mieux que ça, hein.
<laughs> C'est réel.
Mais c'est magique quand même,
Ah non, c'est
Magique.
hein. C'est ma- Des rencontres comme ça, c'est magique.
magique, c'est inattendu, mais c'est c'est des belles rencontres, c'est
Ouais.
Voilà.
Oui.
splendide.
Ouais, ouais. On a voulu fouler cette baie parce que c'est l'amour de, de ma cousine. La baie, c'est son amour.
Ouais. Ouais,
Ouais.
D'accord.
j'adore la baie.
Euh, voilà, cette étendue.
Vous aimez bien la plage et la baie.
Oui, disons que je suis bretonne et que je suis de la région qui
Ok.
Et de l'autre
Mm.
touche le- la Normandie.
côté, là, c'est la Bretagne, de l'autre côté.
Juste.
Ouais, c'est par là.
Ouais, château de Fougères.
Oui,
On a visité là-bas la Fougère.
Tu connais, toi?
exactement, exact,
Ouais.
Ouais.
bien sûr.
Ah, bah dis
Mm.
Bien sûr, Saint-Malo.
donc, vous connaissez des belles choses, hein?
Euh...
Il a, il appelle un
Qu'est-ce que vous appelez? Les mouettes?
<laughs> Et non, il appelle, il a, il appelle un monsieur qui est venu avec nous là.
autre monsieur.
Ah, vous en avez un?
Bah, l'autre monsieur avec la barbe là qui est très.
Vous en avez un? Il est allé trop loin, lui.
<laughs> Ouais.
Mais oui, il a tout raté.
<laughs> On va lui passer l'information, hein.
Oui, oui, mais ça fait pas pareil.
Ouais.
Le, le du, du vivant, comme ça, c'est...
Merci beaucoup.
c'est, c'est, hein?
Ah bah c'est... Oui.
Ah, moi, j'adore des rencontres comme ça.
Merci.
Merci madame.
On continue encore un peu, alors?
Allez. Ouais, on peut continuer.
Hein, ne vous enlisez pas. Hein.
அப்படியே சன் செட் ஆகுது, சூரியன் மறையுது, எப்படி இருக்குன்னு பாருங்க.